ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி அன்பர்களே, நீங்கள் பொறுமை, அர்ப்பணிப்பு, விடாமுயற்சி மற்றும் சுய ஒழுக்கம் கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாகவும் துல்லியமாகவும் திட்டமிட்டு செயல்படுத்துவீர்கள். யதார்த்தமான அணுகுமுறையும் சூழ்நிலைக்கு ஏற்ப இயல்புகளை மாற்றிக்கொள்ளும் ஆற்றலும் கொண்டவர்கள் நீங்கள். உங்கள் ராசி அதிபதி சனி பகவான் ஆவார். சனிக்கிழமைகளில் சிவபெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல முன்னேற்றத்தையும் பெற முடியும். ஓம் நமச்சிவாயா போற்றி என்ற மந்திரத்தை உச்சரித்து சிவபெருமானின் அருளை பெறுங்கள். தினந்தோறும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபட்டு அன்றைய தினத்தை தொடங்குவதும் சிறப்பை தரும். உங்கள் ராசி அதிபதியான சனி பகவான் நவம்பர் 28ஆம் தேதி வரை வக்ர நிவர்த்தி அடையப் போகிறார். இது மகிழ்ச்சியை கொடுக்கும். உச்சபலத்தில் இருக்கும் குரு பகவான் நவம்பர் 11ஆம் தேதி வக்ரகதி அடையப் போகிறார். 11ஆம் தேதிக்கு பிறகு பயணங்கள், ஆரோக்கியம் போன்றவற்றில் கவனம் தேவை. சுக்கிரன் 5 மற்றும் 10 குடையவன் தன் சொந்த வீட்டில் ஆட்சி பலத்துடன் புதன் சேர்ந்து லட்சுமி நாராயணம் யோகம் உண்டாகியுள்ளது. 8க்குடைய சூரியன் நீச்சமடைந்தாலும் நீச்சபங்க ராஜயோகம் உண்டாகிறது. 8க்குடைய சூரியன் 16ஆம் தேதிக்கு பிறகு 11ஆம் வீட்டுக்கு வரும்போது விபரீத ராஜயோகம் ஏற்படும். செவ்வாய் 11ஆம் வீட்டில் நின்று குருவின் பார்வையை பெறுகிறார். இந்த மாதம் முழுவதும் லட்சுமி நாராயண யோகம் கிடைப்பதால் தொழிலில் நல்ல லாபம் வரும். வெற்றிக்கு மேல் வெற்றி என்ற வாய்ப்பு உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைப்பதற்கு சாதகமான காலகட்டமாக இந்த மாதம் அமைந்துள்ளது. அர்ப்பணிப்பு மற்றும் விடாமுயற்சியோடு எந்த ஒரு விஷயத்தையும் செய்தால் நீங்கள் வெற்றியை பெறலாம். வேலை வாய்ப்புக்கான வாய்ப்பு கிடைக்கும். வேலையிலிருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி எடுத்த காரியத்தில் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருப்பதால் 28ஆம் தேதி வரை பொருளாதாரம் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். 28ஆம் தேதிக்கு பிறகு சனி வக்ரமாக இல்லை என்றால் பொருளாதாரம் நல்ல உயர்வை தரும். விபரீத ராஜயோகத்தால் திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். திடீர் வருமானம் ஏற்படும். லாபம் அபரிதமாக அமையும். சிறிய தொகை வைத்து பெரும் லாபத்தை பெறக்கூடிய பாக்கியம் உண்டு. வீடு, மனை, சொத்துக்கள் தானாக வந்து சேரும். மனதில் நிம்மதி வரும். எது வந்தாலும் பார்த்துக்கலாம் என்ற எண்ணம் மேலோங்கும். குலதெய்வத்தின் அனுகிரகம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். அப்பா அம்மா மூலம் உதவிகள் தக்க சமயத்தில் உங்களுக்கு வந்து சேரும். குழந்தைகளின் தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்ய போகிறீர்கள். வெளியூர், வெளிநாடு, வெளியூர் செல்ல வாய்ப்பு உண்டாகும். வேலை விஷயமாக திடீர் பயணம் மேற்கொள்ளும் யோகம் உண்டாகும். பயணங்கள் சார்ந்த விஷயங்களை நவம்பர் 11ஆம் தேதிக்கு முன்பே செய்வது நல்லது. உங்களது தேவைகளை எல்லாமே பூர்த்தி செய்து வைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு நன்மைகள் உண்டாகும்.
கவனிக்க வேண்டிய விஷயங்கள்: கோபத்தை குறைத்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் பெருமளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறலாம். கோபத்தை கூட பொறுமையாக காட்டக்கூடிய நீங்கள் அதை குறைத்து கொண்டால் நன்மை நிச்சயம். உங்களின் உடல் நலனில் கொஞ்சம் அக்கறையும் செலுத்த வேண்டும். உணவில் கவனம் செலுத்தி தினமும் உடற்பயிற்சி செய்வது நல்லது. உங்கள் வேலையை திட்டமிட்டு செயல்படுத்துவது ரொம்பவும் நல்லது. 11ஆம் தேதிக்கு பிறகு எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போட வேண்டாம். அது மெதுவாக நடக்கும் அல்லது தடை தாமதம் கூட ஏற்படலாம். செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம்: குலதெய்வத்தின் பரிபூரண அருளை பெறக்கூடிய இந்த மாதத்தில் குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். இது இன்னுமே நன்மைகளையும் நல்ல முன்னேற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். சனிக்கிழமைகளில் சிவபெருமானை தொடர்ந்து வழிபடுங்கள். மகர ராசி அன்பர்களே, இந்த மாத கிரக நிலைகள் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தையும் தரக்கூடிய வகையில் அமைந்துள்ளன. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் பெற முடியும். உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பான பலன்கள் கிடைக்க வாழ்த்துகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மகர ராசியாக இருந்தால் அவர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.